Hi friends, welcome to Arul Tech Info channel. இன்றைக்கி ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டதாரி இளைஞர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் மானியம் தமிழக அரசு வந்து புதிய திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன சான்றிதழ்கள் தேவைப்படும், எப்படி இந்த 1 லட்ச ரூபா மானியம் வாங்குறது அப்படின்ற தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி Arul Tech INFO YouTube சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனடி அப்டேட்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். வேளாண்மை சார்ந்த தொழிலை பட்டதாரி இளைஞர்கள் தொடங்கினால் அவர்களுக்கு வங்கி கடனுடன் ரூபாய் 1 லட்சம் மானியம் வழங்கப்பட உள்ளதாக வேளாண்மை உற்பத்தி துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் 100 பேருக்கு 1 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட உள்ளதாகவும் அதை எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்ற தகவலையும் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய இளைஞர்கள் பலருக்கு விவசாயம் என்றால் என்னவென்றே தெரியாத அளவிற்கு மாறியுள்ளனர். பல இளம் தலைமுறையினர் விவசாயத்தை விட்டுவிட்டு ஐடி தொழிலுக்கு சென்று விட்டனர். பலர் கார்ப்பரேட் நிறுவனங்களில் மாத சம்பளத்திற்கு வேலைக்கு சென்று விட்டனர். தமிழகத்தில் விவசாயம் செய்வது முன்பை விட குறைந்து விட்டது. ஒரு காலத்தில் மிக அதிகமாக இருக்கும். இன்று மானாவாரி பயிர்கள் உற்பத்தி ஒரு காலத்தில் மிக அதிகமாக இருக்கும். இன்று அவற்றை வெளிமாநிலங்களில் இருந்து இறக்குமதி செய்யும் நிலைக்கு தமிழகம் இருக்கிறது. விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டால் போதிய லாபம் கிடைப்பது இல்லை என்று குற்றம் சாட்டி பலர் அதனை விட்டு வெளியே சென்று விடுகின்றனர். அதே நேரம் சரியான சூழல்களை அறிந்து பயிர்களை விளைவித்து விவசாயம் செய்வோர் லாபம் ஈட்டவும் செய்கின்றனர். வரும் தலைமுறையினருக்கு விவசாயத்தின் மீது ஆர்வத்தை அதிகரிக்கவும் விவசாயத்தை மேம்படுத்தவும் பட்டதாரி இளைஞர்களுக்கு வேளாண் தொழில் முனைவோராக மாற்றும் நோக்கத்தில் அரசு மானியம் வழங்க திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதற்காக பட்டதாரி இளைஞர்கள் வேளாண்மை சார்ந்த தொழிலை தொடங்கினால் 1 லட்சம் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு வேளாண்மை பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் 100 இளைஞர்களுக்கு வந்து வங்கி கடனுடன் தமிழக அரசின் வேளாண்மை துறை சார்பில் 1 லட்சம் மானியம் வழங்கப்பட இருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வேளாண்மை சார்ந்த தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வந்து மானியமாகவும் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் பேங்க்ல வந்து லோனும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. மிக குறைந்த வட்டியில் வந்து லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம் அப்படின்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்திற்காக பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாயை வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சிருந்தால் மட்டும் கிடையாது, வேளாண் சார்ந்த படிப்பை படித்திருந்தால் மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த டிகிரி படித்திருந்தாலும் சரி, 10th 12th எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த 1 லட்ச ரூபா மானியத்தை பெற விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தகவலையும் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. வேளாண் பட்டதாரி மட்டுமல்லாமல் எந்த பட்டதாரியாக இருந்தாலும் விவசாயம் சார்ந்த தொழிலை கொண்டு இருந்தால் அவர் மானியம் பெற தகுதி பெறுவார்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவர் வேளாண் சார்ந்த தொழிலை தொடங்க வேளாண் உட்கட்டமைப்பு நிதியில் விரிவான திட்ட அறிக்கையை கொடுக்க வேண்டும். அதாவது நீங்கள் வந்து என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு அறிக்கையை மட்டும் கொடுக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
அதன்படி முறையாக விண்ணப்பித்தால் இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா வங்கியில் இருந்து கடன் பெற உதவி செய்து 3% வட்டி மானியம் பெறவும் உதவி செய்யப்படும் அப்படின்ற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. சொன்ன மாதிரி உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் மானியம் மட்டும் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் பேங்க்ல இருந்து உங்களுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிற பிஸ்னஸுக்கான லோனையும் கவர்மெண்ட் வாங்குறதுக்கு உதவி செய்யும். அதற்கான வட்டி பார்த்தீங்கன்னா மிக குறைந்த வட்டியில் 3% வட்டியில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த லோனையும் வாங்குவதற்கு உதவி செய்வார்கள் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இது தவிர அவர் தொடங்க போகும் தொழிலை பரிசீலித்து 1 லட்சம் மானியமும் அரசால் வழங்கப்படும். வேளாண் சார்ந்த தொழிலை தொடங்க விரும்புபவர்கள் தங்கள் மாவட்டங்களில் உள்ள விவசாயத்துறை இணை இயக்குநரிடம் விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலரை சந்தித்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுக்கலாம். நீங்கள் ஆன்லைன்லேயும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணலாம், ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். ஆன்லைனில் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும் அப்படின்னா TN Agrisnet அப்படின்ற வேளாண்மை துறை இணையதளத்துக்கு போனீங்க அப்படின்னா அதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோராக்குதல் திட்டம் அப்படின்ட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. உங்கள் name, mobile number, Aadhaar number, so எந்த உங்களுடைய அட்ரஸ், எந்த மாவட்டம், எந்த வில்லேஜ் அப்படின்ற தகவல்கள், உங்களுடைய bank account number, IFSC code அப்படின்றத கேட்டு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, 10th 12th degree படிச்சிருக்கீங்களா அப்படின்ற தகவல்களை கேட்பாங்க. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய passport size photo, 10th 12th ஏதோ ஒரு மார்க் ஷீட்டு, டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா degree certificate, community certificate, Aadhaar card, ration card, உங்கள் பேங்க் பாஸ்புக்குடைய ஃப்ரண்ட் பேஜோடைய ஜெராக்ஸு, எந்த பேங்க்கில் வந்து நீங்கள் லோன் வாங்க போகிறீங்க அப்படின்ற தகவல், இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கனாலும் நீங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைனில் ஃபில் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க வேளாண்மை துறையில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வேளாண்மை துறை அலுவலரை சந்தித்து, உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலரை சந்தித்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்னு தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அந்த அரசின் வேளாண்மை துறை வந்து அந்த விண்ணப்ப பட்டியலை பரிசீலித்து அவர்களுக்கு 1 லட்சத்திற்கான மானியத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 100 பட்டதாரிகளுக்கு வந்து 1 லட்சம் ரூபாயை வந்து அரசு மானியமாக தர இருக்கு. இந்த திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதற்கான தகுதிகள் என்ன அப்படின்ற தகவலையுமே வந்து இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 21 வயது முதல் 40 வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். உங்களுடைய வயசு பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கல்வி தகுதி ஏதேனும் ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, ஆனால் அரசு மற்றும் தனியார் நிறுவனத்தில் வந்து நீங்கள் பணிபுரியக்கூடாது, பணியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர் வந்து என்ன பண்ணணும்னா நான் சிஸ்டம் நாலேஜ் கொஞ்சமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டதாரி மட்டுமே வந்து இந்த 1 லட்சம் ரூபாய் மானியத்தை பெற தகுதியுடையவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகக்கூடிய பிஸ்னஸ் வந்து ஒருத்தருடைய பேரில் தான் இருக்கணும், ஓனர் வந்து ஒருத்தராக தான் இருக்கணும். வேளாண்மை சார்ந்த தொழிலை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒருத்தருடைய பேரில் தான் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த மானியத்தை பெறுவதற்கான தகுதிகள் அப்படின்னு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்க tnagrisnet.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு இருக்கும், அதில் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலரை சந்தித்தும் இந்த மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Arul Tech INFO YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.